இருக்கக்கூடிய T N P S C, T R B, T N U S R B போன்ற பல்வேறு போட்டித் தேர்வு முகமைகளால் நடத்தப்படக்கூடிய போட்டித் தேர்வுகளில் கட்டாய தமிழ்தாள் தேர்வானது அஹ், நடப்பு ஆண்டிலிருந்து அமலுக்கு வந்திருக்கிறது. இந்த கட்டாய தமிழ்தாள் தேர்வை எழுதுவதிலிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு விலக்களித்து தமிழ்நாடு அரசாங்கம் தற்போது ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. இந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது எட்டு வகையான மாற்றுத்திறனாளிகள் இந்த கட்டாய தமிழ்தாள் தேர்வை எழுதுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாகவும், நாற்பது சதவீதத்துக்கு கீழாக குறைபாடுகள் கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கும் சேர்த்து விலக்கு அளிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணமாக மாற்றுத்திறனாளிகளால் கட்டாய தமிழ்தாள் தேர்வை, அதாவது அஹ், ஆங்கில வழியில் படித்த மாற்றுத்திறனாளிகள் போட்டித் தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் போது அவர்களால் இந்த கட்டாய தமிழ்தாள் தேர்வை எழுத முடியாது என்ற காரணத்தின் அடிப்படையில் இந்த விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதாக அரசாணை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் விரும்பினால் ஆங்கில அஹ், அஹ், ஆங்கிலத்தில் இந்த ஆங்கிலத்தால் பொது ஆங்கிலத்தாளை எழுதுவதற்கு அனுமதி அளிக்கப்படுவதாகவும் இந்த அரசாணை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
வீடோ ஹோட்டலோ பஸ் ஸ்டாப்போ உங்க பேங்க் பேலன்ஸ பேடிஎம் வழியா எங்க வேணாலும் செக் பண்ணுங்க. உங்க பேங்க் அக்கவுண்ட்டை பேடிஎம்.